வணக்கம் வியூவர்ஸ், நான் வெட்டுற மெத்தடில் வெட்டினா அளவு ஜாக்கெட் மாதிரியே வெட்டலாம், எந்த ஆல்டரும் வராது. அது எப்படிங்கிறத நான் இப்போ கட்டிங் போட்டு காட்டுறேன்.
blouse எடுத்து சென்டர் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி இடுப்பை சென்டர் பண்ணிக்கிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் பண்ணியாச்சா மார்க்கு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டரை வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் மடித்து வச்சு கழுத்து சென்டர் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி தான் இந்த மாதிரி அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இது சென்டர் போ பண்ணிட்டதுக்கப்புறம் தான் வெட்டணும். அதுக்கப்புறம் ஒரு கோடு போடுறோம். இதில் வந்து கீழே வந்து எக்ஸ்ட்ரா நம்ம விடலை, ஏன்னா boutique style அதை அடித்து திருப்பணும். இப்போ நம்ம சென்டர் பண்ணதை வந்து கரெக்டாக வச்சுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா அந்த இடுப்பு லைன்கிட்ட ஒரு கோடு அது
சென்டர் பண்ணிக்கிட்டோம். சென்டர்ல இருந்து இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இந்த கழுத்துக்கும் கழுத்தை சென்டரை வச்சுக்கிறோம். சென்டர்லேருந்து அது எதுன்னு கழு கழுத்துலேருந்து வர்றதுன்னா ஓகே. இந்த கழுத்து இருக்கு, கழுத்து அதே மாதிரி போட போகிறோம். சேம் அதில் என்ன இருக்கோ அது அப்படியே ஷோல்டரு ஷோல்டரு டீச்சிங் எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை. மார்க்கிங் போது கடைசியாக விட்டுக்கலாம். லைன் இருக்கா, லைனில் ஒரு மார்க். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அளவு ஜாக்கெட் என்ன ஃபீல் கொடுக்குதோ போடும்போது அதே ஃபீல் இருக்கும். ஃபீல் மாறாமல் நம்ம கொடுக்கலாம். அப்படியே அந்த அப்படியே வச்சு ஆமூலம் அப்படியே மார்க் பண்ணுறோம். அவ்வளோதான், கொஞ்சம் கூட மாறல, அப்படியே ஜெராக்ஸ் எடுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம கோடு ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இது பிடிக்கிறதுக்கு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச். ஓகே, ஒரு செக் பண்ணிக்கலாமா? லென்த்து மட்டும் செக் பண்ணா போதும். அக்ரிவிட்ட வருதா? ஓகே, அப்புறம் வெட்ட ஆரம்பிக்கலாம். நீங்க எவ்வளோ பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்குங்க. இப்போ நம்ம கால் இன்ச்சு மேலே பிடிக்கிற அளவுக்கு நம்ம மேலே விட்டாச்சு, மார்க் பண்ணியாச்சு.
ஓகே, பேக் வெட்டியாச்சு.
இப்போ நம்ம கையை வெட்ட போகிறோம், மார்க் பண்ண போகிறோம். கைக்கு
ஒரு மார்க்கு, கை அளவுக்கு ஒரு மார்க்கு. இங்கிருந்து எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பார்த்து இங்கே ஒரு மார்க்கு பிடிக்கிறதுக்கு. அதே மாதிரி இதை நல்லா இழுத்துக்குங்க. லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து இது ஒரு மார்க். இந்த லைனில் கரெக்டாக போட்டுட்டு பிடிக்கிறதுக்கு விட்டுரும். ஓகே, இப்போ இங்கே ஒரு கோடு, ஸ்ட்ரெயிட் கோடு பிடிக்கிறதுக்கு. அப்படியே இங்கிருந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. முண்டை வெட்டும் போது இங்கிருந்து தான் பெண்ட் பண்ணும். அப்படியே இப்படி இப்படி பெண்ட் பண்ணால் ஓகே. ஓகே, இப்போ ஃப்ரண்ட் வெட்டலாம். ஃப்ரண்ட் தான் வேலை அதிகம். கரெக்டாக பார்த்து வெட்டணும். ஃப்ரண்ட் செட் ஆகலைன்னா ப்ளவுஸே செட் ஆகலைன்னு அர்த்தம். வெட்டலாமா? இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. கரெக்டாக சேம் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வெட்ட போகிறோம். அதே மாதிரி ஷோல்டர். அப்புறம் இதை எடுத்து இப்படி எடுத்து போட்டுட்டு இந்த மார்க் கரெக்ட் பண்ணிட்டு இந்த விரலால கொஞ்சம் அப்படியே கரெக்ஷன் பண்ணுங்க. இந்த மார்க்லேயே பண்ணிக்கோங்க.
இந்த மா இந்த ஸ்டிச்சிங் லைன்லேயே மார்க் பண்ணிட்டு இங்கே ஒரு டாட் பிடிப்போம், அதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுக்குங்க. இதை நல்லா இந்த இடத்துல சுருக்கு இல்லாமல் நீவிட்டு இந்த டாட் பாயிண்ட் இருக்குல்ல, சென்டர் டாட் பாயிண்ட், அந்த டாட் பாயிண்ட் கரெக்டாக எடுக்கணும். அப்படி நீவிக்குங்க, நல்லா சுருக்கு இல்லாமல் எடுத்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சு அழுத்தி எந்த இடம் வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க். ஓகேங்களா? ஆனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட செக் பண்ணிக்கோங்க. மெயின் டாட் பாயிண்ட் தான். ஓகே ஓகே அதுக்கப்புறம் கோடு போட்டுக்கோங்க லைன். இது வந்து அளந்துக்குங்க. இந்த இடத்துல இருந்து இது எவ்வளோ வருதுன்னு மூணே முக்கால் வருது, மூணே முக்கால். அதே இதை வந்து இங்கே வைக்கிறோம், மூணே முக்கால். அப்புறம் இது அளந்தாச்சா மூணே முக்காலா? இந்த இடம் இந்த இடத்துல இருந்து ஸ்டிச்சிங் எங்க முடியுமோ ரெண்டே முக்கால், ஒரு அரை இன்ச்சு பிடிக்க இருக்கு. ரெண்டே முக்கால்னா மூணே கால், சேம் அதே ஒரு மூணே கால். இங்கிருந்து ஒரு இன்ச்சு இந்த மார்க் பண்ணணும்ல, இப்படி வச்சு மார்க் பண்ணணும்ல, டாட்டுக்கு டாட்டுக்கும் பிடிக்கிறதுக்கும் சேர்ந்து ஒரு இன்ச்சு விடுறோம். ஓகே, ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இந்த சென்டர் மார்க் பண்ணோம்ல, மூ மூணே முக்கால் மூணே முக்கால், அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. மறுபடியும் மூணே கால் வச்சு இங்கே ஒரு மார்க். இப்போ வந்து அப்படியே இந்த லைன் எடுத்துட்டு போய் அந்த லைன் நம்ம இந்த டாட் பாயிண்ட் அளக்குறோம், எவ்வளோ வருதுன்னு. டாட்டு எட்டா இருக்கு. இங்கேருந்து இங்கே ஒன்னே கால் ஸ்டிச்சிங் இருக்குல்ல, வச்சு இப்படி போடுங்க. ஒன்னே கால். இந்த ஒன்னே காலை இங்கே வைக்கிறோம். ஒன்னே கால் ஒன்னே கால். அப்புறம் இதுலேருந்து இது அளக்குறோம். இங்கே வச்சு இந்த லைனில் வச்சு இங்கே ஒரு மார்க், இந்த டாட்டில் எவ்வளோ வந்தாலும் சரி, தள்ளி வந்தாலும் ஓகே பண்ணிட்டு இந்த இந்த மார்க்லேருந்து மறுபடியும் இங்கே பண்ணுறோம். அப்போதான் அந்த சுற்றளவு கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த லைன்லேருந்து இந்த லைனுக்கு கோடு.
இப்போ ஆமோல்ல இருந்து கீழே எவ்வளோ வருதுன்னு பார்க்குறோம். ஆறு இன்ச்சு தள்ளி வச்சு இங்கே பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச். இப்போ இந்த மூணே காலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஜாயின் பண்ணுறோம். அப்படி இப்படி வந்து இப்படி. அப்புறம் இந்த மார்க்கு பண்ணியிருக்கோம்ல அந்த டாட்டுக்காக அதில் வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு மார்க் இங்கே ஸ்ட்ரெயிட்டில். இது கொஞ்சம் நம்ம தகுந்தாப்புல லைட்டாக டிராயிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடலாமா? கம்பல்சரி இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நீங்கள் ஒரு ஊசி இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, குத்திக்குங்க. அப்போ அளவு மாறாமல் இருக்கும். சேம் டைம் ஜக்கா கரெக்டாக போட்டுக்குங்க. ஜக்கா நாச்சி என்னென்னமோ சொல்லுவாங்க. இதுக்கு செக் பண்ணிக்கங்க, இந்த ஊசி மார்க்லேருந்து இது கரெக்டாக வருதானே. ஓகே, ப்ளவுஸ் எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த பட்டி என்ன இருக்கோ இப்படி ஒரு நீவிட்டு இந்த மாதிரி வீல் மார்க்கு வச்சுக்கோங்க. அப்படியே கரெக்டாக அந்த டிச்சிங் லைன்லேயே ஒரு மார்க் போட்டிங்கன்னா அதில் என்ன இருக்கோ அது சேம் வந்துடும் பட்டி. அவ்வளோதான். மார்க் தெரியுதுங்களா? அப்படியே அந்த லைன்லேயே மார்க் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டும் கூட வெட்டிக்கங்க. அவ்வளோ நாச்சி போட்டு ஓகே ஓகே வியூவர்ஸ், அவ்வளோதான். ப்ளவுஸ் வெட்டியாச்சு. பேக்கு ஃப்ரண்ட்டு செக் பண்ணிக்கோங்க ஒருக்கா. இதை வச்சுட்டு பட்டி வெட்டி இருக்கோமா ஃபுல்லாக ஃபைனலாக வச்சு பிடிக்கிற அளவுக்கு இருக்கா சைடு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு சைடு வந்து கரெக்டாக வரும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.